ஓம் சரவணபவா.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். மக்கள், இப்பதிவினை பார்க்கும் ஆன்மீக பக்தர்களுக்கும் அடியார்களுக்கும் மற்றும் முருக பக்தர்களுக்கும் இப்பதிவினை நான் பதிவு செய்கின்றேன். முருகனை பற்றி நாம் பதிவுகள் செய்து வருகின்றேன். முருகனுடைய அருள் எல்லோருக்கும் கிடைப்பதற்காக இப்பதிவினை எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல் மக்கள் நலனுக்காக பதிவு செய்து வருகின்றேன். அது போன்ற ஒரு பதிவை தான் இப்பொழுது உங்களுக்கு பதிவு செய்கின்றேன். ஆனால் ஒரு பதிவை நாம் பார்க்கும்போது முழுமையாக பார்த்தால் மட்டுமே அதில் உள்ள நல்ல கருத்துக்களையும் நமக்கு வாழ்வில் ஏற்படும் நல்ல விஷயங்களையும் நாம் அதிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம். அது போன்ற ஒரு பதிவை தான் இப்போது உங்களுக்கு பகிர்கின்றேன். அப்பன் முருகன் அருளாளன், பொருளாளன், நமது வாழ்க்கையை உயர்த்தும், மேலும் மேலும் உயர்த்தி பார்க்கும் அழகான அழகு தெய்வமானவன். அவன் அருளால் இப்பதிவினை எனக்கு கிடைக்கப்பெற்றதை நான் பகிர்கின்றேன் ஆன்மீக சிந்தனையோடு. ஆன்மீகம் என்பது நமது ஆன்மாவை மிகப்படுத்துவதே ஆன்மீகம் என்று சொல்லப்படுகின்றது. அதனால் நாம் ஒவ்வொருவரும் அவருக்கு அவரே குரு என்பதை நாம் உணர வேண்டும். காரணம், நாம் எடுக்கும் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் அந்த முடிவுக்கு கடைசி வரை பயணிக்கப் போவது நாம் மட்டுமே. நம்முடன் யாரும் பயணம் செய்வதில்லை. காரணம், எல்லோரும் சொல்லுவார்களே தவிர அவரவர் வேலை அவரவருக்கு சரியாக இருக்கும். அதை நாம் ஆராய்ந்தும் பார்க்க முடியாது. அதனால் அப்பன் எனது சிந்தையில் சில ஆன்மீக சிந்தனைகளை பதிவு செய்துள்ளார். அதை பகிரவே நான் இப்பதிவினை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். உனக்கு நீயே குரு. காரணம், உன்னை விட சிறந்த குரு இவ்வுலகில் யாரும் இல்லை. அப்படி ஒரு குரு நீ தேர்ந்தெடுப்பையானால் அந்த குரு 1000 வருடம் 2000 வருடம் என்று வாழ வேண்டும். ஆனால் இங்கு எல்லோரும் உன்னை போலே வாழ்க்கை நடத்துபவர்கள். அதனால் இறைவன் ஒருவனே குரு.
அவன் அருள் உனக்கு கிடைக்கப் பெற்றால் எல்லா செல்வங்களையும் நீ பெறலாம். நீயே குருவாக இருந்து உனக்குள்ளே உன்னை தேடி பார்த்தாலே எல்லா விஷயங்களையும் நீயே சரி செய்து விடலாம். ஆனால் நாம் அந்த நிலையை மறந்து நாம் வேறொருவரை தேடி செல்லும் போதுதான் நம்மை பற்றி நம்மால் நாம் கவனிக்க முடியவில்லை. அதனால் சித்தர்களும் ஞானிகளும் முனிவர்களும் சொல்லியிருக்கும் வார்த்தை என்னவென்றால், உன் மனமே குரு. உன் மனதை மட்டும் தட்டி எழுப்பி உனது செயல்களுக்கும் உனது கேள்விக்கும் பதிலை கேட்டால் கிடைத்துவிடும். ஆனால் நாம் அதை செய்வதில்லை. அதனால் உனக்கு நீயே குருவாக இருந்து உன்னுள்ளே உன்னை தேடிக்கொண்டிருந்தாலே உனக்கு மேலே இருக்கும் குரு இறைவன் என்ற குரு அவனுடைய அருளாசி உனக்கு கிடைக்கப் பெறும். அப்படி கிடைக்கும் பட்சத்தில் உனது செயல்பாடு சிறப்பாக அமையும் என்று சொல்லுகின்றார். மேலும் எதிரிகள் என்று நாம் வெளியே பார்க்கின்றோம். நமக்கு ஓ இவர்தான் எதிரியோ, இவர்தான் எதிரியோ என்று நாம் ஆராய்ந்துகின்றோம். ஆனால் அது உண்மை என்று நாம் நினைக்கலாம். நமக்குள் எதிரி நம்முள்ளே ஒளிந்திருக்கிறான். அந்த எதிரியை நீ வென்றுவிட்டால் இவ்வுலகில் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் வென்றுவிடலாம். காரணம், நம்முள்ளே இருக்கும் எதிரி எப்பொழுதும் வெளியே நடமாட மாட்டான். நமக்குள்ளே இருந்து நம்மை ஆட்கொண்டு ஆட்டி வைக்கின்றான். ஏனென்றால் நாம் ஒரு முயற்சிக்கு முயற்சி செய்வோம், இது நம்மால் முடியும் என்று எண்ணத்தோடு முயற்சி செய்வோம். ஆனால் அந்த எதிரி நம்மை தட்டுவான். என்ன சொல்வான்? உன்னால் முடியாது என்று நம்மளை பயம் காட்டுவான். அந்த பயம் ஒன்றே நமது மாபெரும் எதிரி. அந்த எதிரியை நாம் அடக்க வேண்டுமென்றால் இறைநிலையோடு நாம் பயணிக்கும்போது அந்த எதிரி அவன் தன்னுடைய சுயநிலைமை இழந்து சாந்தமாக இருப்பான். அப்போது நாம் பயணம் செய்யலாம். இதை மட்டும் நாம் உணர்ந்து நம் வாழ்க்கையை கடந்தால் இங்கு சிறப்பான வாழ்வை நாம் வாழலாம். மேலும் மேலும் நாம் பலருக்கு சிறப்பான வாழ்க்கையும் நாம் பகிரலாம். ஒன்றை மட்டும் நாம் நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும்.
நாம் மற்றவர்களை ஒப்பிட்டு நாம் தேடி செல்லும்போது மட்டுமே நாம் அந்த இடத்தில் நம்மை நாமே இழக்க ஆரம்பிக்கின்றோம். அதனால் எல்லோருக்கும் எல்லாமே இங்கு தெரியும் என்று நினைக்கக்கூடாது. ஏனென்றால் நமக்கு தெரிந்தது அவருக்கு தெரியாது, அவருக்கு தெரிந்தது நமக்கு தெரியாது. நமக்கு நல்லது கிடைத்தால் எடுத்துக்கொள்ள வேண்டும். நமக்கு சரியில்லாத காரியம் கிடைக்கும்போது அதை நாம் விட்டுவிட வேண்டும். அப்படி கடந்து செல்லும் போதுதான் நமது வாழ்க்கையை சிறப்பாக வாழலாம் என்று அப்பன் சில ஆன்மீக சிந்தனைகளை என்னுள்ளே சிந்திக்க வைத்துள்ளார். அதை மக்களுக்காக பகிர்கின்றேன். நான் அதற்காக நான் குரு உபதேசம் செய்கின்றேன் என்ற நினைப்பு என்னிடம் கிடையாது. நான் எப்பொழுதும் அடியவர்க்கு அடியவர், எனக்கு எல்லாம் தெரியும் என்றும் நான் யாரிடம் சொல்லுவதும் இல்லை. அதன் செயல்பாடும் என்னிடம் கிடையாது. அதனால் இப்பதிவு உங்களுக்கு நல்லதொரு பதிவாக இருந்தால் இதை பகிரலாம். இதை நீங்கள் உங்கள் சிந்தையில் அமர்த்தி கொள்ளலாம். ஏனென்றால் இது ஒவ்வொன்றும் நாம் செய்யும்போது அப்பன் முருகனிடம் நான் அவருடைய அருளை பெறுவேன். காரணம், இங்கு அடியவர்க்கு அடியவராய் இருந்து சேவை செய்ய மட்டுமே என்னை அப்பனருள் கிடைக்க வேண்டுமே தவிர நான் ஒரு குருவாக இருக்கும் என்ற எண்ணம் என்னிடம் கிடையாதப்பா. எனக்கு குருநாதன் நீ மட்டுமே. அதேபோல் ஒவ்வொருக்கும் குருநாதனாக இருந்து சிவ குருநாதனாக நீ இருந்து செயல்படுவது போல் இங்கு வாழும் மக்களுக்கு குருநாதனாக இருந்து செயல்படுவார் என்ற நம்பிக்கையில் எல்லோருடைய வாழ்விலும் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ்வதற்கும் நோய் நொடி பிணி நீங்கி சிறப்புற்று வாழ்வதற்கும் அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் பரிபூரணமாக கிடைக்கப் பெறுக. வாழ்க வளமுடன் வையக மக்கள், வாழ்க வளமுடன். சுற்றமும் சூழ குடும்பத்துடன் சகல செல்வங்களும் பெற்று மன நிறைவோடு வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப்பெற்று கலியுக தெய்வத்தின் அருள் கிடைக்க இப்பதிவு சிறந்த பதிவாக இருக்கும் என்று நம்பி பகிர்கின்றேன். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், சரணம் சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். அப்பன் முருகனை நீ நினைக்கும் போது ஒரு கால் நினைக்கையில் இருகாலும் தோன்றி நிற்கும்.
அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும். வெஞ்சமரில் அஞ்சலென வேல் தோன்றும். நீ நெஞ்சில் ஒரு கால் நிலைக்கையில் இருகாலும் தோன்றும். முருகா என்றொரு வாரார் முன். நீ முருகனை நினைத்து ஒவ்வொரு செயலையும் நீ செய்யும்போது அவரே முன்னின்று உனக்கு எந்த தடைகளும் இல்லாமல் நடத்தி தருவார் என்று அடியேன் உணர்ந்துள்ளேன். அந்த உணர்வின் வெளிப்பாடே இப்பதிவு. ஓம் முருகா சரணம் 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 சரணம்.